கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? கொஞ்ச நேரமாவது இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து வேதத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்களா என்பதை யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். மூழ்கி போன வாழ்க்கையை மிதக்கச் செய்வார் என்று சொன்ன இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே எலிசா தீர்க்கதரிசியின் காலத்திலே தீர்க்கதரிசியின் புத்திரர்கள் தங்களுக்கு என்று சொல்லி வீடுகளை கட்ட வேண்டும் என்று சொல்லி மலையிலே போய் மரங்களை வெட்ட வேண்டும் என்று கடந்து செல்கிறார்கள். அப்பொழுது ஒருவன் சொல்லுகிறான் எலிசா தீர்க்கதரிசியை பார்த்து, நீரும் எங்களோடு கூட வாரும், நாம் இணைந்து செல்லலாம் என்று சொல்லி வருந்தி கேட்டுக்கொண்டான். உடனே எலிசா தீர்க்கதரிசி அவரோடு கூட நடந்து செல்கிறார்கள். அங்கே நதியோரமே போகும் பொழுது அழகான வளர்ந்த மரங்கள் இருக்கிறது. உடனே சொல்லுகிறார்கள், இந்த மரங்களை நாம் வெட்டினால் நமக்கு போதுமானதா இருக்கும் என்று சொல்லி அவர்கள் அங்கே நதியோரமான மரங்களை வெட்ட ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது ஒருவன் ஒரு மரத்தை ஓங்கி வெட்டும் பொழுது அந்த கோடரியானது கை தவறி ஆற்றிலே விழுந்து விடுகிறது. அப்பொழுது அவன் கத்துகிறான், ஐயோ ஆண்டவனே, இது இரவலாய் வாங்கப்பட்டதே, இது ஆற்றில் விழுந்து மூழ்கி போய்விட்டதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அவன் கதறுகிறதை நாம் பார்க்கிறோம். உடனே எலிசா தீர்க்கதரிசி வருகிறார். எங்கே விழுந்தது என்று கேட்கிறார். அவர் ஒரு இடத்தை காண்பிக்கிறார். உடனே அவர் ஒரு மரத்தினுடைய கொப்பை வெட்டி அந்த தண்ணீரில் போட்ட உடனே மூழ்கி போன அந்த இரும்பு கோடரியானது மிதக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இந்த சம்பவத்தில் நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், மூழ்கி போன ஒரு இரும்பு அது எப்படி அது மிதக்கும்? இயற்கைக்கு அப்பாற்பட்டு அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு கோடரியானது தண்ணீரில் விழுந்து விட்டது என்று சொன்னால் தண்ணீர் அடித்து கொண்டு போய்விடும். ஆற்றிலே தண்ணீர் வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறபடியினால் அது அடித்து கொண்டு போய்விடும். அது அந்த இடத்துல இருப்பதற்கு கூட வாய்ப்பு கிடையாது. ஆனால் நாம் இந்த சம்பவத்தில் நாம் பார்க்கிறோம், மூழ்கி போன அந்த இரும்பானது, கோடரியானது, தீர்க்கதரிசி ஒரு மரக்கொம்பை வெட்டி போட்ட உடனே அது தானாக தண்ணீர்ல மிதக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற தகப்பனே, தாயே, தம்பி, தங்கச்சி, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு பகுதி மூழ்கி போயிருக்கிறதோ. சிலர் சொல்லலாம், நான் கடல்ல மூழ்கி போயிருக்கையா, என் வாழ்க்கை கடல்ல மூழ்கி போயிருக்கு.
என் பிள்ளைங்க மதுபானத்துக்கும் போதை வஸ்துக்களுக்கும் அடிமைப்பட்டு மூழ்கி போயிருக்கிறார்கள், அவ்வளவுதான், அவங்களால எழும்ப முடியாது, இனி அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லை. சில சகோதரர்கள் கூட சொல்லி இருக்கிறார்கள், அடிமைப்பட்டு விட்டேன் மதுபானத்துக்கு, இதிலிருந்து என்னால் எழும்ப முடியவில்லை, வேண்டாம் என்று சொல்லி நினைத்தால் கூட என் குடும்பத்தார் எத்தனையோ சொல்லி நேரம் சொல்லி பார்த்தாயிற்று, என்னால் அதை விட முடியவில்லை, எழும்ப முடியவில்லை, மூழ்கிவிட்டேன், என் வாழ்க்கை இதோடு முடிந்துவிடும் என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற நீங்கள் கூட ஒருவேளை சொல்லலாம், என் பிள்ளையுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை, என் தனிப்பட்ட வாழ்க்கை மூழ்கி போய்விட்டது, நான் எழும்புவேனோ, என் வாழ்க்கை ஒரு ஒளி பிரகாசம் உண்டாகுமா, இனி என்ன நடக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லி கவலையோடு இதை பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். மூழ்கி போன உங்களுடைய வாழ்க்கையை அவர் திரும்ப எழுந்து கட்டுவேன், உங்களை மிதக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே நீங்க அழிந்து போவதற்காக ஆண்டவர் உங்களை இந்த பூமியில பிறக்க வைக்கவில்லை, உங்களை வாழ வைப்பதற்காகவே அவர் இந்த பூமியிலே உங்களை அவர் பிறக்க செய்திருக்கிறார். எனவே இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், அவர் உங்களுடைய வாழ்க்கையை அவர் தூக்கி கட்டி எழுப்புவார், மூழ்கி போன வாழ்க்கையை மிதக்க செய்வார். நாம் வேதத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அவர் யாரை குறித்து சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள், மூழ்கி போய் கிடக்கிறவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாகத்தான் இயேசு இந்த பூமியிலே வந்தார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு சம்பவமும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இளைய குமாரனை குறித்து நாம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 32ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே இளைய குமாரனை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த இளைய குமாரன் தன்னுடைய தகப்பனிடத்திலே எல்லா சொத்துக்களையும் பிரித்து வைத்து அவன் எடுத்துக்கொண்டு தூர தேசத்திலே போய் எல்லாவற்றையும் அவன் செலவழித்து விடுகிறதை பார்க்கிறோம். அவனுடைய தமையன் தன் தகப்பனிடத்திலே சொல்லும் போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். வேசிகளிடத்திலே தன்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யத்தையும் இழந்துவிட்ட உம்முடைய இளையகுமாரன் என்று அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், வேசித்தனம் பண்ணி மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையையும் அழித்து தன்னிடத்திலிருந்த சொத்துக்கள் பொருட்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டான். மூழ்கி போய்விட்டது. இளையகுமாரனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், மூழ்கி போய்விட்டது. அவன் எழும்புவதற்கு சான்ஸே கிடையாது. அவனுக்கு ஒரு வாழ்க்கை உண்டா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லித்தான் நாம் சொல்ல முடியும். காரணம், நன்றாக வாழ்ந்தவன் திடீரென்று சொல்லி பன்றி மேய்ப்பதற்கு தன்னுடைய வாழ்க்கை விற்று போட்டான்.
பன்றிகள் சாப்பிடுகிற அந்த தவிட்டினால் தன்னுடைய வயிற்று பசி ஆற்ற முடியுமா என்று சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை ரொம்ப கொடூரமான சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டு விட்டது. அவனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், இனி இழந்து போய்விட்டான், இனி அவனால் எழும்ப முடியாதுங்கிற சூழ்நிலைக்குள்ளே அந்த இளையகுமாரன் சென்று விட்டான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன் சொல்லுகிறான், நான் என் தகப்பனை நோக்கி, தகப்பனே, பரத்துக்கு விரோதமா உமக்கு விரோதமா பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவ நான் பாத்திரன் என்று நான் சொல்லுவேன் என்று சொல்லி அவன் சிந்தித்து தன் தகப்பனிடத்திற்கு வந்த பொழுது அவன் எவைகளெல்லாம் இழந்து போனானோ அத்தனை ஆசீர்வாதங்களையும் தகப்பன் தன் பிள்ளையாகிய இளைய குமாரனுக்கு கொடுத்து அவனை குமாரன் என்கிற அந்த அந்தஸ்திலே கொண்டு வந்து பாருங்கள், அவனுக்கு கால்களுக்கு செருப்பு அணிவிக்கிறார், நல்ல வஸ்திரங்களை கொடுக்கிறார், நல்ல விருந்து செய்யப்படுகிறது, தன்னுடைய மகனுடைய கைகளிலே மோதிரங்கள் போடப்படுகிறது. இப்படி எல்லா அதிகாரத்தையும் அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். எப்படி அவன் பெற்றுக்கொண்டான்? இழந்து போன வாழ்க்கை, மூழ்கி போன வாழ்க்கை திரும்ப பெற்றுக்கொண்டான். எப்பொழுது? திரும்பின பொழுது, புத்தி தெளிந்த போது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த நாளிலே ஏதோ ஒரு காரியத்திலே அடிமைப்பட்டு இல்லை மூழ்கி போயிருப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னண்டை திரும்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் இயேசுவண்டை திரும்புவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரே நான் செய்தது தவறுதான், நான் இந்த காரியத்துல தவறான ஒரு முடிவெடுத்ததன் விளைவாக என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, இல்லைன்னா என் பிள்ளை இப்படி மூழ்கி போயிடுக்கிறான், உதவி செய்யும் என்று சொல்லி நீங்கள் இயேசுவை நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மூழ்கி போன உங்களுடைய வாழ்க்கையை திரும்ப அவர் எடுத்துக்கட்ட அவர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்கள், அந்த தீர்க்கதரிசியின் புத்திரர் எலிசாவை நோக்கி பார்த்து, எலிசா தீர்க்கதரிசி, ஐயோ நாங்கள் என்ன செய்வோம் என்ற பொழுது எலிசா தீர்க்கதரிசி ஒரு கொம்பை வெட்டி போட்டு அந்த கோடரை மிதக்க பண்ணினது போல இளையகுமாரனுடைய வாழ்க்கை தகப்பனை நோக்கி பார்த்த பொழுது மீண்டுமாக அவனுக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்கிறதை பார்க்கிறோம். இந்த காணொளி கண்டுகொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, தாயே தகப்பனே, நீங்கள் ஒருவேளை கடன்ல மூழ்கி போயிருக்கிறீர்களோ, வியாதியில் மூழ்கி போயிருக்கிறீர்களோ, உங்களுடைய பிள்ளைகள் மதுபானத்துக்கு போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டு இல்லைன்னு சொன்னா காதல்ல விழுந்து தன்னுடைய வாழ்க்கையே அழிந்து போனது என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்களோ, கவலைப்பட வேண்டாம். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையும் துளிர்க்க பண்ணுவார். உங்களையும் தூக்கி நிறுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.